வணக்கம். இந்த வீடியோவில் பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் படிக்க ஆர்வமுள்ள மாணவர்களுக்கான அது பற்றிய முழுமையான விளக்கத்தை கொடுக்க இருக்கிறோம். மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகள், அதாவது எம்பிபிஎஸ் அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெரியும் நீட் வேணும். நீட்டில் நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தால் மட்டும்தான் எம்பிபிஎஸ் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ எம்பிபிஎஸ் படிக்க முடியாதவங்க ஆனால் மருத்துவத்துறையில் பணியாற்றணும் அப்படின்னு ஆர்வமுள்ள மாணவர்கள் இந்த பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸை படிக்கலாம். மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகள். அதற்கான விண்ணப்ப பதிவு வந்து ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு தெரியும் நமக்கு. ஸோ அந்த பட்டப்படிப்புகள் என்னென்ன இருக்குது, அதற்கு என்ன தகுதிகள், எப்படி விண்ணப்பிக்கிறது, எவ்வளவு இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிற குறி சொல்ல போகிற கோர்சஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கவர்மெண்ட் காலேஜஸ், அரசு கல்லூரிகளில் இருக்கக்கூடிய இடங்கள். அப்புறம் தனியார் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள், government quota, self financing colleges இருக்கு இல்லையா, அதில் கவர்மெண்ட் கோட்டாக்குன்னு குறிப்பிட்ட இடங்கள் இருக்கும், சீட்ஸ் இருக்கும். அதுக்கான விண்ணப்பம் தான் விண்ணப்பம் விண்ணப்பம் பற்றிய விவரங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். என்னென்ன படிப்புகள் இருக்குது இந்த பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் அப்படின்னு சொல்கிற மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒன்று வந்து B Pharm, bachelor of pharm ஃபார்மசின்னு சொல்லுவோம். அடுத்து B P T, bachelor of physiotherapy. அடுத்து பிஏஎஸ்எல்பி, பிஏஎஸ்எல்பி அப்படின்னா bachelor of audiology and speech language pathology அப்படின்னு சொல்கிறது. அடுத்து B. Sc Nursing, எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சது, பிரபலமான ஒரு கோர்ஸ். அடுத்து B Sc radiography and imaging technology, B Sc radiotherapy technology, B Sc cardio pulmonary perfusion technology, B Sc medical laboratory technology, B Sc operation theatre and anaesthesia technology, B Sc cardiac technology, B Sc critical care technology, B Sc dialysis technology, B Sc physician assistant. அடுத்து B Sc accident and emergency care technology, B Sc respiratory therapy, B Optom அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் Optometry. அடுத்து B O T, bachelor of occupational therapy அப்படின்னு சொல்லுவோம். பிஓடினா பிஎஸ்சி நியூரோ எலக்ட்ரோ ஃபிசியாலஜி. அடுத்து பிஎஸ்சி கிளினிக்கல் நியூட்ரிஷன். இத்தனை கோர்ஸ்கள் வந்து இருக்குது பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸாக. இப்போ இதில் நம்ம வந்து டிப்ளமோ இன் நர்சிங் அப்புறம் வந்து டிஃபார்ம் அது வந்து தனி, அது ரெண்டும் தனி, அது இந்த லிஸ்ட்டில் வராது. மற்றபடி பிஃபார்ம்லாம் வரும், B Pharm, B Sc Nursing இதெல்லாமே வரும். அந்த ரெண்டு கோர்ஸ் டிஃபார்ம் அப்புறம் டிப்ளமோ இன் நர்சிங் மட்டும் தனி. அது அதை பற்றிய விவரங்களை நம்ம தனியாக ஒரு காணொலியில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த படிப்புகள் சம்மந்தமாக என்னென்ன விளக்கம் நம்ம தேவையோ அதை மட்டும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கோர்சஸ்க்கு எல்லாமே வந்து விண்ணப்பிப்பதற்கு வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழு வயது நிரம்பி இருக்கணும், செவன்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட்டட். எப்போ அப்படின்னா அதுக்கு ஒரு தேதி கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ நம்ம வந்து ஜூன் மாதம் நடந்துகிட்ருக்கு. டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுக்கு பதினேழு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதில் ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா born fifteen days later allowed, அதாவது ஒரு பதினஞ்சு நாள் வந்து கம்மியாக இருந்தாலும், வயசு கம்மியாக இருந்தாலும் அலோவ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது. உச்சபட்ச வயது வரம்பு பற்றி எதுவுமே இதில் கொடுக்கல. குறைந்தபட்ச வயது வரம்பு பதினேழு வயசு இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய உச்சபட்ச வயது வரம்பு பற்றி இதில் எதுவுமே கொடுக்கல. அடுத்து கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழக மாநில மேல்நிலை கல்வி வாரியம் அல்லது அதற்கு சமமான வேறு ஏதேனும் வாரியத்தால் நடத்தப்படும் மேல்நிலை தகுதி தேர்வின், அதாவது higher secondary course plus two அனைத்து பாடங்களிலும் குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்களுடன் பின்வரும் பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அப்போ அனைத்து பாடங்களிலும் குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் ப்ளஸ் டூ இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேறு, அதாவது நம்ம higher secondary course Tamil Nadu state board இல்லாமல் சிபிஎஸ்சி மற்ற போர்டாக கூட இருக்கலாம். ப்ளஸ் டூ குவாலிஃபிகேஷன், அதில் எல்லா பாடங்களையும் குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் இருக்கணும். அது எவ்வளோ மதிப்பெண்ங்கிறது அடுத்தடுத்த ஸ்லைட்ஸில் நம்ம பார்க்கலாம். அப்புறம் பின்வரும் பாடப்பிரிவுகள், பின்வரும் பாடப்பிரிவுகள் அப்படின்னா என்னென்ன குரூப்ஸு அப்படிங்கிறது அவங்களே சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன குரூப்ஸுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போது கல்வி தகுதி B Pharm, B A S L P, B Optom இந்த மூணு கோர்ஸ்க்கும் என்ன குரூப் படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு கோர்ஸ்க்கு மட்டும் B B Pharm, B A S L P, B Optom இதுக்கு English as one of the subject, compulsory English வந்து ஒரு லாங்குவேஜ் வந்து படிச்சிருக்கணும். அதுக்கடுத்து என்னென்ன குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த குரூப் படிச்சிருக்கலாம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கம்பல்சரி படிச்சிருக்கணும். அல்லது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி அல்லது மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கலாம். அது கொஞ்சம் கட்டாக இருக்குது இந்த இதில் வந்து ஸ்லைட்ஸில் ஃபுல்லாக வரல. லாஸ்ட்டு சி அந்த ஆப்ஷன் வந்து கட்டாக இருக்குது.
ஸோ அப்போ மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படி எடுக்கலாம். அப்போ இந்த B Pharm, B A S L P, B Optom அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பயாலஜி கம்பல்சரி இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. தேர்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தா கூட அந்த மூணு கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் இதிலேருந்து புரிஞ்சிக்க முடியுது. பட் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கம்பல்சரி. அடுத்து வந்து ஃபார் ஆல் அதர் கோர்சஸ், அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த பத்தொம்போது கோர்சஸ் சொன்னோம்ல, அதில் அந்த மேலே இருக்கக்கூடிய B Pharm, B A S L P, B Optom அந்த மூணு கோர்ஸை தவிர மீதி உள்ள எல்லா கோர்ஸுக்குமே என்ன எந்த குரூப் படிச்சிருக்கணும் அப்படின்னா, ஒன்று English as one of the subject, English வந்து கம்பல்சரி படிச்சிருக்கணும். அது இல்லாமல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிச்சிருக்கணும், அல்லது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி. அப்போ அந்த இந்த எல்லா கோர்சஸ்க்குமே பயாலஜி வந்து கம்பல்சரி படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. மேலே உள்ள மூணு கோர்ஸ்க்கு பயாலஜி இல்லைனாலும் சேரலாம் அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் மீதி உள்ள கோர்ஸ் எல்லாத்துக்குமே biology or botany, zoology compulsory வேணும் அப்படிங்கிறது தெரியுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா candidates who have passed higher secondary course in vocational stream, vocational ஸ்ட்ரீமில் படித்தவங்க, வொக்கேஷ்னல் குரூப் படித்தவங்க இந்த பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்க்கு அப்ளை பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் private candidates or open school, ப்ரைவேட்டாக வந்து எழுதியிருப்பாங்க, ப்ளஸ் டூ எழுதியிருப்பாங்க, ஸ்கூலில் ரெகுலராக படிக்காமல் ப்ரைவேட்டாக எழுதினவங்களும் இந்த பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்க்கு அப்ளை பண்ண முடியாது. அதான் சொல்லியிருக்காங்க, மேல்நிலை பொதுத் தேர்வில் தொழில்முறை கல்வி அல்லது தனித்தேர்வர்கள் மூலம் தேர்ச்சி பெற்றவர்கள் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குறைந்தபட்ச மதிப்பெண் எவ்வளோ இருக்கணும்? இப்போ இது வரைக்கும் முன்னாடி பார்த்தது வந்து என்னென்ன குரூப் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அதில் குறைந்தபட்ச மதிப்பெண் எவ்வளோ அப்படின்னு பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு B Pharm அண்டு பிஏஎஸ்எல்பி இந்த ரெண்டு கோர்ஸ்க்கும் ஓசியாக இருந்தால் ஓப்பன் கம்யூனிட்டி ஓப்பன் காம்படிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா passed in higher secondary course with aforesaid subjects not less than forty percentage aggregate marks. அதாவது அந்த B Pharm பிஏஎஸ்எல்பிக்கு என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த சப்ஜெக்ட்ஸில் மொத்தமாக நாற்பது பர்சன்டேஜ் மார்க் வந்து இருக்கணும் அந்த சப்ஜெக்ட்ஸில் ஓசிக்கு. அடுத்தது வந்து B C or B C M or M B C and டிஎன்சியாக இருந்ததுன்னா அதே இதுதான் பாருங்கள், passed in higher secondary course with aforesaid subjects not less than forty percentage aggregate marks. So இவங்களுக்கும் நாற்பது பர்சன்டேஜ் மினிமம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ அருந்ததியர்னு சொல்லுவோம், எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா passed in higher secondary course with aforesaid subjects. அப்போ எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியை பொறுத்தவரையிலையும் ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருந்தால் போதும், அந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும். B Pharm, பிஏஎஸ்எல்பி இந்த ரெண்டு கோர்ஸை பொறுத்தவரையிலையும் இந்த எலிஜிபிலிட்டி.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா B. Sc Nursing தனியாக அதுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங்கை பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னா ஓப்பன் காம்படிஷனுக்கு passed in higher secondary course with aforesaid subjects not less than forty five percentage aggregate marks. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்த B. Pharm பிஏஎஸ்எல்பி வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் போதும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ பிஎஸ்சி நர்சிங்க்கு minimum forty five percentage mark இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும்னு சொன்னோமோ அந்த சப்ஜெக்ட்ஸில் minimum forty five percentage marks இருக்கணும் அப்படிங்கிறது எலிஜிபிலிட்டி ஓப்பன் காம்படிஷனுக்கு. அதே பி பிசி பிசிஎம் எம்பிசி டிஎன்சியாக இருந்ததுன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் போதும். ஓப்பன் காம்படிஷனுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், பிசிக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் போதும். அடுத்து எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு வந்து passed in higher secondary course with aforesaid subjects not less than forty percentage aggregate மார்க்ஸ்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறதுக்கு எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கும் மினிமம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும் அந்த சப்ஜெக்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. B. Pharm பிஏஎஸ்எல்பி என்ன பார்த்தோம், எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு பார்த்தோம். ஆனால் இந்த பிஎஸ்சி நர்சிங்க்கு பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும் பத்தாது, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மினிமம் மார்க்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து for all courses except B Pharm, B A S L P, B Sc Nursing. இந்த B. Pharm பிஏஎஸ்எல்பி தனியாக பார்த்தோம், பிஎஸ்சி நர்சிங் அடுத்து பார்த்தோம். இப்போ இந்த மூணு கோர்ஸ் இல்லாமல் மீதி உள்ள கோர்சஸ் எல்லாத்துக்குமே என்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா passed in higher secondary courses with aforesaid subject, pass பண்ணியிருந்தால் போதும். மற்ற எல்லா கோர்ஸுமே B Pharm, B A S L P, B Sc Nursing இந்த மூணு கோர்ஸை தவிர மற்ற கோர்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணோம்னா ஜஸ்ட்டு ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருந்தால் போதும் வித்து அந்த நம்ம சொன்ன சப்ஜெக்ட்ஸோட. அடுத்து பிசி பிசிஎம் எம்பிசி டிஎன்சினாலும் எனது பாஸ் பண்ணியிருந்தால் போதும், எஸ்சி எஸ்சிஏ எஸ்டியாக இருந்தாலும் பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இந்த மூணு கோர்ஸை தவிர மீதி எல்லா கோர்ஸுக்கும் பாஸ் பண்ணியிருந்தால் போதும், குறைஞ்சபட்ச மதிப்பெண் அப்படின்னு எதுவும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ரைட். அடுத்து இந்த விண்ணப்பிக்க தேவையான சான்றிதழ்கள் என்னென்ன தேவை, இந்த ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதை அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன சான்றிதழ்கள் தேவை, சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன தேவை அப்படிங்கிறத அவங்களே கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டென்த்து மார்க் ஷீட் வேணும், அப்புறம் higher secondary course mark sheet வேணும், ப்ளஸ் டூ மார்க் ஷீட்டு, அப்புறம் டிசி டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வேணும், மாற்று சா சான்றிதழ், அடுத்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வேணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும், special category certificates in prescribed form. Special category சர்டிஃபிகேட்ஸ்னால் நீங்கள் வந்து இப்போ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருக்கீங்க அல்லது எக்ஸ் சர்வீஸ்னோட குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து நமக்கு வந்து அவங்களே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அந்த ஃபார்மெட்டில் அனெக்சரில் கொடுத்துருக்காங்க, அந்த ஃபார்மெட்டில் நம்ம வந்து சர்டிஃபிகேட் வாங்கலாம். அடுத்து certificate sixth to twelfth in Tamil Nadu. ஏன்னா இது வந்து இந்த கோர்சஸ் எல்லாமே தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டும்தான் வந்து சேர முடியும். அப்படிங்கிறதுனால சிக்ஸ்த்து டு டுவெல்த்து தமிழ்நாட்டில் நீங்கள் படிச்சீங்க அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். அடுத்து ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தால் அதுக்கான சலுகைகள் நமக்கு இருக்கிறதுனால ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கலாம். அப்புறம் பேரண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும், கம் ஜாதி சான்றிதழ் வந்து கொடுக்கணும். இதெல்லாம் தேவையான சான்றிதழ்கள். அடுத்து தேர்வு செய்யும் முறை. இப்போ வந்து முன்னாடி வந்து எலிஜிபிலிட்டி நம்ம பார்த்தோம், என்ன குரூப் படிச்சிருக்கணும், எவ்வளோ மார்க் மினிமம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ அப்ளை பண்ணுறவங்க லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணலாம். அதில் நமக்கு சீட்ஸ் வந்து என்னது கம்மியாக தான் இருக்கும். அப்போ அந்த சீட்ஸ்க்கு எப்படி ஃபில்ட்ரு பண்ணுறாங்க, எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பேர்த்துல இருந்து எவ்வளோ சீட் இருக்கோ அத்தனை நபர்களை மட்டும் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ மார்க்கை வச்சு தான். வேறு எதுவும் வேறு எதுவும் என்ட்ரன்ஸ் மார்க்கோ நீட்டோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ப்ளஸ் டூ மார்க் வச்சு தான் செலக்ட் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படித்தவங்களா இருந்தீங்கன்னா பயாலஜி நூறு மார்க், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி சேர்த்து நூறு மார்க், டோட்டலாக இரநூறுக்கு எவ்வளோ அப்படிங்கிறதான் பார்க்குறாங்க. அடுத்து நீங்கள் பியூர் சயின்ஸ் படித்தவங்களா இருந்தீங்கன்னா பாட்டனி, சுவாலஜி ரெண்டும் சேர்த்து நூறு மார்க்கு, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரெண்டும் சேர்த்து நூறு மார்க், டோட்டலாக இரநூறுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்து பயாலஜி படிக்கல, maths, physics, chemistry, computer science படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி குரூப்பாக இருந்தால் மேத்ஸ் நூறு மார்க்கு, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நூறு மார்க், இரநூறுக்கு எவ்வளோன்னு பார்க்குறாங்க. இதெல்லாமே நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த கோர்ஸ்க்கு என்ன குரூப் படிச்சிருக்கணுன்ட்டு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த அடிப்படையில் இதெல்லாம் வந்துடும். ஓகே, ஸோ இந்த இரநூறு மார்க்கு நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து எனது சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத முடிவாகும். ரைட். அடுத்து இன்டர்சி மெரிட். இன்டர்சி மெரிட்னா இப்போ சேம் மார்க் ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, ஒரே மார்க் சமமான மதிப்பெண்கள் ரெண்டு மாணவர்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்கள யார் செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான க்ரைட்டீரியா தான் இந்த இது. பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்ப்பாங்க அப்படின்னா percentage in biology or botany or zoology taken together in higher secondary course examination. அப்போ பயாலஜி மார்க் பார்ப்பாங்க அல்லது பாட்னி சுவாலஜி மார்க் பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு டோட்டல் மார்க் வந்து சமமாக இருக்கிற அந்த இரநூறுக்கு கட் ஆஃப் வந்து ச சமமான இது வரப்போ அடுத்து வந்து பயாலஜியில் அல்லது பாட்னி சுவாலஜியில் யார் அதிகமான மார்க்கு அப்படின்னு பார்க்குறாங்க, அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் சரியாக இருக்குது அப்படின்னா percentage in chemistry in higher secondary course, chemistry மார்க்கை பார்ப்பாங்க. கெமிஸ்ட்ரியும் சமமான மார்க்காக இருந்ததுன்னா அடுத்து ஃபிசிக்ஸ் மார்க்கை பார்ப்பாங்க. ஃபிசிக்ஸும் சமமாக இருக்குது அப்படின்னா percentage in fourth optional subject பார்ப்பாங்க. அந்த ஃபோர்த் ஆப்ஷனல் சப்ஜெக்ட்னா நம்ம வந்து நாலு சப்ஜெக்ட் ஆறு சப்ஜெக்ட் படிப்போம்ல, அதில் மூணு சப்ஜெக்ட் இந்த மெயின் இதுக்குள்ளே வந்துடுது, மீதி ஒரு சப்ஜெக்ட் இருக்கும்ல அந்த சப்ஜெக்ட் மார்க்கை வந்து பார்க்குறாங்க. அடுத்து அதுவும் சமமாக இருக்குது அப்படின்னா டேட் ஆஃப் பர்த்தை பார்ப்பாங்க. யார் சீனியரோ யாருக்கு ஏஜ் அதிகமோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் சமமாக இருக்குது, டேட் ஆஃப் பர்த்தும் சமமாக இருந்ததுன்னா கம்ப்யூட்டரைஸ்டு ரேண்டம் நம்பர் அசைன்டு, முன்னாடியே ரேண்டம் நம்பர் கொடுப்பாங்க. அந்த ரேண்டம் நம்பரில் யார் அதிகமான நம்பரோ அவங்களுக்கு அந்த சீட்டை வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து க்ரைட்டீரியா. ஓகே, ரைட். அடுத்து வந்து பிஎஸ்சி நர்சிங்கை பொறுத்தவரையிலையும் பாருங்கள். B. Sc Nursing படிப்பில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான இடங்களின் விகிதம் முறையே பத்தொம்போதாக சாரி ஒன்று is to நைனாக இருக்க வேண்டும். அதாவது ஆண் பெண் பிஎஸ்சி நர்சிங்கில் உள்ள சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முந்நூற்றம்பது சீட் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது சீட் இருக்குது B. Sc Nursing. அடுத்த ஸ்லைட்ஸில் நம்ம வந்து பார்ப்போம். அப்போ முந்நூற்றம்பதை வந்து என்னது ஒன்று is to நைன்னா மொத்தம் வந்து பத்து பகுதியாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஒம்பது பத்து, பத்து பகுதியாக பிரித்தா எவ்வளோ வரும்? முந்நூற்றம்பதை பத்து பகுதியாக பிரித்தா ஒரு பகுதி முப்பத்தஞ்சு. அப்போ முந்நூற்றம்பது சீட்டில் ஆண்களுக்கு எவ்வளோ சீட்டு B. Sc Nursing ஒதுக்குறாங்கன்னா முப்பத்தஞ்சு சீட்டு தான் ஆண்களுக்கு ஒதுக்குவாங்க. மீதி ஒம்பது பங்கு, அதாவது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இல்லை சரியாகவே சொன்னாவே வந்து முப்பத்தஞ்சு இன்ட்டு ஒம்பது போட்டால் முந்நூற்றி முப்பத்தஞ்சு வரும். முந்நூற்றி முப்பத்தஞ்சு சீட்டு வந்து பெண்களுக்கு தான் B. Sc Nursing. சரியா? ஸோ முந்நூற்றம்பது சீட்டில் முந்நூற்றி முப்பத்தஞ்சு சீட்டு பெண்களுக்கும் முப்பத்தஞ்சு சீட்டு மட்டும்தான் ஆண்களுக்கு அப்படிங்கிற ரேஷியோ கடைபிடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது B. Sc Nursing மட்டும்தான், மற்ற கோர்ஸ் கிடையாது. அடுத்து தமிழ்நாடு மூன்றாம் பாலின நல வாரியத்தால் டிஎன்ஜிடபிள்யூபி வழங்கப்பட்ட சான்றிதழ் அடையாள அட்டை மூலம் தங்களை பெண் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளும் மூன்றாம் பாலின விண்ணப்பதாரர்களும் பெண் விண்ணப்பதாரர்களாக ஒதுக்கீட்டை பெற தகுதியுடையவர்கள். மூன்றாம் பாலினத்தவர்களாக இருந்தால் அவங்க வந்து பெண்ணுங்கிற அடையாள சான்றிதழ் வச்சிருந்து வச்சுருந்தாங்கன்னா அவங்க பெண்களுக்கான இடஒதுக்கீட்டில் வந்துடுவாங்க பிஎஸ்சி நர்சிங்கை பொறுத்தவரையிலையும். அடுத்து பாருங்கள், category of seats. Category of சீட்ஸ்னால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கோர்சஸ் எல்லாமே எந்த காலேஜஸில் அப்படின்னு நான் ஆரம்பத்திலே சொன்னோம். ஒன்று வந்து கவர்மெண்ட் காலேஜஸ், அரசு கல்லூரிகள். அடுத்து வந்து சுயநிதி சுயநிதி கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள். இது கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் தப்பாக போட்டிருக்காங்க. அரசு சுயநிதி கல்லூரி கிடையாது, சுயநிதி கல்லூரிகள், ப்ரைவேட் காலேஜஸ், செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸில் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள், கவர்மெண்ட் கோட்டா, அந்த இதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு கல்லூரிகளில் எத்தனை இடங்கிறது பின்னாடி நமக்கு வந்து கொடுத்துருக்கேன். எத்தனை சீட் இருக்குது, ஒவ்வொரு கோர்ஸுக்கும் எத்தனை சீட் இருக்குது அப்படிங்கிறது பின்னாடி நம்ம பார்க்குறோம். இந்த சுயநிதி கல்லூரிகளில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கோட்டா ஒதுக்கி அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ சீட்டு அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்து சரியாக தெரியல. அது வந்து கவுன்சிலிங் அப்போ தான் வந்து தெரியும் எத்தனை சீட்டு அப்படிங்கிறது. ஏன்னா எவ்வளோ சீட்டை வந்து அவங்க வந்து கவுன்சிலிங்க்கு வந்து கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் கோட்டா கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து மாறுபடும். அதனால் பொதுவாக சொல்லியிருக்காங்க பாருங்கள், சிறுபான்மை அல்லாத நிறுவன நிறுவனங்களில் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் இல்லை அப்படின்னா மொத்த இடங்களில் அறுபத்தைந்து சதவீதம் மற்றும் சிறுபான்மை நிறுவனங்களில் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனாக இருந்ததுன்னா சிறுபான்மை நிறுவனங்களில் மொத்த இடங்களில் ஐம்பது சதவீதங்கள் மாநில அரசின் கொள்கை மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளுக்கு உட்பட்டு அரசு ஒதுக்கீட்டிற்கு சரணடைந்த சுயநிதி நிறுவனங்களில் உள்ள ஒவ்வொரு பாராமெடிக்கல் படிப்புக்கும் நடைமுறையில் உள்ள ஒதுக்கீடு விதியை தொடர்ந்து தகுதியின்படி நிரப்பப்பட்டது. சுயநிதி நிறுவனங்களால் வழங்கப்படும் உண்மையான இடங்களின் எண்ணிக்கை கவுன்சிலிங்கின் போது காட்டப்படும், அப்போது தான் தெரியும். ஸோ அதனால் ப்ரைவேட் காலேஜஸில் உள்ள கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் எவ் எவ்வளோ அப்படிங்கிறது அப்போதைக்கு தான் தெரியும். ஓகே, ரைட். இந்த சீட்ஸ்க்கு தான் நம்ம வந்து இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோம். கவர்மெண்ட் காலேஜஸ் ப்ளஸ் ப்ரைவேட் காலேஜஸில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ்.
அடுத்து அவைலபிலிட்டி ஆஃப் கோர்சஸ் பாருங்கள். எந்தெந்த கோர்ஸு கவர்மெண்ட் காலேஜஸில் இருக்குது, எது வந்து ப்ரைவேட் காலேஜஸில் இருக்குங்கிறது அவங்களே கொடுத்துருக்காங்க. B. Pharm பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ்லேயும் இருக்குது, availability in government colleges yes, availability in self finance colleges under government கோட்டாவும் S. அப்போ B. Pharm வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்லையும் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ்லையும் இருக்குது. கவர்மெண்ட் கோட்டா சொல்கிறேன், இது வந்து கவர்மெண்ட் கோட்டா மட் மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு தனியாக இருக்கும், அது த தனி. இப்போ நம்ம பேசுகிறது கவர்மெண்ட். இந்த கவுன்சிலிங்கில் நம்ம சீட்டு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து கவர்மெண்ட் காலேஜஸ் அப்புறம் ப்ரைவேட் காலேஜஸ் கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு தான் நம்ம இது பண்ணுறோம், அதை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ B. Pharm வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்லையும் இருக்குது, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸ்லையும் இருக்குது. B. Sc Nursing கவர்மெண்ட் காலேஜஸ்லையும் இருக்குது, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸ்லையும் இருக்குது. B. P T ஃபிசியோதெரப்பி வந்து பார்த்திங்கன்னா ஃபிசியோதெரப்பி நமக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்லையும் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ்லையும் இருக்குது. B. O T bachelor of occupational தெரப்பின்னு சொன்னோம் இல்லையா, அது கவர்மெண்ட் காலேஜஸில் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸில் இருக்குது. பிஏஎஸ்எல்பி பாருங்கள், கவர்மெண்ட் காலேஜஸில் மட்டும்தான் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸில் க மே கவர்மெண்ட் கோட்டா கிடையாது. அடுத்து B Sc radiography and imaging technology வந்து என்னது, கவர்மெண்ட் கோட்டா மட்டும் தான். ஸோ மீதி உள்ள கோர்சஸ் எல்லாமே மொதல் அந்த B Pharm, B Sc nursing, B P T, B O T, B A S L P இந்த அஞ்சு கோர்ஸ் மட்டும்தான், அஞ்சு கோர்ஸ் இல்லை நாலு கோர்ஸ் மட்டும்தான், B. O T வரலையும் நாலு கோர்ஸ் மட்டும்தான் கவர்மெண்ட்லேயும் இருக்குது, ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கோட்டாவிலையும் இருக்குது. மீதி கோர்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நோ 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 நோன்னு போட்டிருப்பாங்க. அடுத்ததுலேயும் பார்த்தீங்கன்னா நோ நோ நோன்ட்டு போட்டிருப்பாங்க. மீதி பத்தொம்போது வரலையுமே வந்து என்னது நோ, எது கவ ப்ரைவேட் காலேஜஸில் கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் வந்து நோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே கவர்மெண்ட் காலேஜஸில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சிக்க முடியுது. இப்போ கோர்ஸ் டியூரேஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா B. Pharm B. Sc Nursing வந்து நாலு வருஷ கோர்ஸ். அடுத்து பிஏஎஸ்எல்பி பார்த்தீங்கன்னா four years including one year internship, அந்த நாலு வருஷத்தில் ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப். அடுத்து B P T, B O T physiotherapy அப்புறம் ஆக்குபேஷனல் தெரப்பி, இது ரெண்டு கோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை வருஷம், நாலு வருஷம் ப்ளஸ் ஆறு மாதம் வந்து six months compulsory resident internship, அங்கேயே தங்கி இன்டர்ன்ஷிப் வந்து எடுக்கணும் ஆறு மாதம். அடுத்து மற்ற எல்லா கோர்சஸுமே இந்த அஞ்சு கோர்ஸை தவிர மீதி இருக்கக்கூடிய பதினாலு கோர்சஸுமே ஆல் அதர் கோர்சஸ் என்னென்னா three year plus one year compulsory resident internship. அதாவது நாலு வருஷம், நாலு வருஷத்தில் மூணு வருஷம் அகாடமிக்கு, ஒரு வருஷம் வந்து என்னது கம்பல்சரி ரெசிடென்ட் இன்டர்ன்ஷிப், அங்கேயே தங்கி இன்டர்ன்ஷிப் எடுக்கணும். இதுதான் வந்து கோர்ஸ் டியூரேஷன். அடுத்து ஃபீஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு the tuition fee for all courses in all government colleges per annum வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா தான் ஃபீஸ். கவர்மெண்ட் காலேஜஸில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா எனி paramedical courses கவர்மெண்ட் காலேஜஸில் படிச்சீங்கன்னா வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா தான் ஃபீஸ், டியூஷன் ஃபீஸ். அடுத்து பாருங்கள், candidates who have been selected under person with benchmark disability category are exempted from paying the tuition fees and special fee. மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த ஃபீஸும் கிடையாது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து fees details self financing colleges தனியார் கல்லூரிகளில் கவர்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே ஃபீஸ் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஃபார்முக்கு ஏற்கனவே சொன்னோம், தனியார் கல்லூரிகளில் கவர்மெண்ட் கோட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு கோர்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் ஏற்கனவே. மீதி கோர்ஸ்லாம் கவர்மெண்ட் கோட்டா வந்து கிடையாது தனியார் கல்லூரிகளில் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த அடிப்படையில் பிஃபார்முக்கு தனியார் கல்லூரியில் கவர்மெண்ட் கோட்டாவில் எவ்வளோ ஃபீஸ்னால் வருஷத்துக்கு நாற்பத்தி மூணாயிரம். இது வந்து டியூஷன் ஃபீஸ் மட்டும்தான் நாற்பத்தி மூணாயிரம். B. Sc Nursing க்கு நாற்பத்தஞ்சாயிரம் வருஷத்துக்கு. B. P T ஃபிசியோதெரப்பிக்கு ஃபிசியோதெரப்பிக்கு வந்து முப்பத்தி மூணாயிரம், ஆக்குபேஷனல் தெரப்பிக்கு முப்பத்தி மூணாயிரம். இதை பாருங்கள், the above fee does not include hostel, transport, mess charges. நீங்கள் வந்து பஸ்ஸில் டெய்லி போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபீஸ் தனியாக வரும், இல்லை ஹாஸ்டலில் தங்குறீங்க அப்படின்னா ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து தனியாக வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரைட். அடுத்தது பாருங்கள், எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் பெற்றோர் பாதுகாவலரின் ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சத்திற்கு மற்றும் பெற்றோர் பாதுகாவலர் ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சத்துக்கு குறைவாக உள்ள பட்டியல் சாதி பட்டியல் சாதி மதம் மாறிய கிறிஸ்துவ சமுதாய மாணவர்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மட்டும் கட்டணம் செலுத்துவதில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. ஸோ இவ்வளோ இந்த எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவங்களுக்கு வந்து இந்த கட்டண சலுகை வந்து இருக்குது. பாருங்கள், அனைத்து கட்டாய திரும்ப பெறாத கட்டணங்கள், பதிவு பதிவு பயிற்சி, விளையாட்டுகள், ஒன்றியம், நூலகம், இதழ், மருத்துவ பரிசோதனை மற்றும் கல்வியாளர் நிறுவனம் அல்லது பல்கலைக்கழகம் வாரியத்திற்கு கட்டாயமாக செலுத்த வேண்டிய பிற கட்டணம். மேலும் கட்டணக்குழுவால் நிர்ணயிக்கப்பட்ட அனைத்து கட்டாய திரும்ப பெற முடியாத கட்டணத்திலிருந்தும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அவங்களுக்கு வந்து இந்த ஃபீஸ்லேருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ரைட். அடுத்து டிஸ்கண்டினியூஷன் ஃபீன்னு ஒன்று இருக்குது. இது யாருக்கு அப்படின்னா, இந்த மெடிக்கல் paramedical கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு, அதாவது கவுன்சிலிங்கில் சீட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கட் ஆஃப் டேட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த டேட்டுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன், டிஸ்கன்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா அப்போ வந்து இந்த ஒரு லட்ச ரூபா அபராத தொகையாக கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்பில் எந்த ஒரு பாடப்பிரிவிலும் அரசு கல்லூரியில் இடஒதுக்கீடு பெற்று, இது வந்து அரசு கல்லூரி தான், ப்ரைவேட்டு கிடையாது. அரசு கல்லூரியில் இடஒதுக்கீடு பெற்று இணைந்த மாணவ மாணவிகள் அப்படிப்பில் இருந்து அரசால் நிர்ணயிக்கப்பட்ட இறுதி நாளுக்கு பிறகு இடைநிறுத்தம் கோரினால் அபராத தொகையாக ரூபாய் ஒரு லட்சம் சென்னையில் பணமாக்கக்கூடிய வரை வரைவோலையாக கொடுத்துருக்காங்க விளக்கம் என்ற பெயருக்கு செலுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டிஸ்கன்டினியூ பண்ணுறவங்களுக்கு தான், மற்றவங்க கவலைப்பட தேவையில்ல. அடுத்து பாருங்கள், total seats in government colleges, என்னென்ன கோர்ஸ். இது வந்து கவர்மெண்ட் காலேஜஸ் மட்டும் தான், ப்ரைவேட் காலேஜஸ் நம்ம ஏற்கனவே சொன்னோம். கவுன்சிலிங் அப்போ மட்டும்தான் எத்தனை சீட்ஸ் வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் இருக்குது அப்படிங்கிறது வந்து அப்போதைக்கு தான் தெரியும், இப்போ தெரியலை. அதனால் இந்த சீட் விவரங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜஸில் என்னென்ன கோர்ஸ்க்கு எவ்வளோ சீட் இருக்குங்கிறது கொடுத்துருக்காங்க பாருங்கள். B. Pharm வந்து நூற்றி இருபது சீட் இருக்குது, B. Sc Nursing வந்து முந்நூற்றம்பது சீட் இருக்குது. அடுத்து வந்து பிஏஎஸ்எல்பி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சீட் இருக்குது. பிஎஸ்சி கிளினிக்கல் நியூட்ரிஷன் வந்து இருபது சீட் இருக்குது. பிபிடி ஃபிசியோதெரப்பி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சீட் இருக்குது. பிஎஸ்சி ரேடியோகிராஃபி அண்ட் இமேஜிங் முந்நூற்றறுபது சீட் இருக்குது. பிஎஸ்சி Radiotherapy வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சீட்டு தான் இருக்குது. பிஎஸ்சி கார்டியோ பல்மனரி பர்ஃபியூசன் வந்து முப்பத்தஞ்சு சீட் இருக்குது. B optometry bachelor of optometry வந்து நூற்றம்பத்தஞ்சு சீட் இருக்குது. அடுத்து பிஎஸ்சி கார்டியாக் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு சீட் இருக்குது. பிஎஸ்சி நியூரோ எலக்ட்ரோ ஃபிசியாலஜி நாற்பது சீட் இருக்குது. பிஎஸ்சி டயாலிசிஸ் டெக்னாலஜி இரநூத்தம்பது இருக்குது. பிஎஸ்சி ஆப்ரேஷன் தியேட்டர் அண்டு அது கட்டாயிருக்கு, அது வந்து முந்நூற்றம்பது சீட் இருக்குது. அடுத்து பிஎஸ்சி கிரிட்டிக்கல் கேர் டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு சீட் இருக்குது. பிஎஸ்சி Physician assistant இரநூத்தி எழுபத்தி ஒரு சீட் இருக்குது. B O T bachelor of occupational therapy வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சீட்டு தான் இருக்குது. B Sc accident and emergency care technology அது வந்து இரநூத்தறுபது சீட் இருக்குது. B Sc medical laboratory lab technician அந்த இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பது சீட் இருக்குது. பிஎஸ்சி ரெஸ்பிரேட்டரி தெரப்பி அதில் வந்து நூற்றி எழுபத்தெட்டு சீட் இருக்குது. மொத்தம் வந்து சீட்டு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு சீட் இருக்குது. மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்கள் மொத்தம் இந்த பத்தொம்போது கோர்ஸும் சு சேர்த்து கவர்மெண்ட் காலேஜில் இருக்கக்கூடிய இடங்கள்னு இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸ் எத்தனை இருக்குது அப்படிங்கிறது இந்த இதில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் இது வந்து அலைன்மெண்ட் சரியாக இல்லை. என்ன அப்படின்னா இது வந்து காலேஜஸ் நம்பர் தான், சீட்டு நம்பர் கிடையாது. காலேஜஸ் எத்தனை இருக்குது? பிஎஸ்சி நர்சிங்க்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா tamil நாட்டில் ப்ரைவேட் காலேஜஸ் எத்தனை இருக்குன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு காலேஜஸ் இருக்குது. அடுத்து பிஃபார்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸ் tamil நாட்டில் நூற்றி ஒரு காலேஜஸ் இருக்குது. பிபிடி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு காலேஜஸ் இருக்குது. B O T வந்து ஒன்பது கல் கல்லூரிகள் இருக்குது. இதெல்லாம் ப்ரைவேட் கால கல்லூரிகளுடைய எண்ணிக்கை. எந்தெந்த எத்தனை அந்த கல்லூரிகள்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கெலாம் டீட்டெயிலாக நம்ம வந்து ப்ராஸ்பெக்டஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கும். ஓகே, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன எத்தனை கல்லூரிகள் இருக்குது, என்னென்ன கல்லூரிகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ப்ராஸ்பெக்டஸை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ரைட். அடுத்து எங்கே விண்ணப்பிப்பது, எங்கே விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் விண்ணப்பிக்கணும். என்னது triple W dot T N medical selection dot O R G அப்படிங்கிற இந்த வெப்சைட் போனீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து விண்ணப்ப கட்டணம் எவ்வளோ அப்படின்னா ஐநூறுரூபா. எனி paramedical course, எந்த ஒரு பாராமெடிக்கல் கோர்ஸ்க்கும் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா விண்ணப்ப கட்டணம் ஐநூறுரூபா. அடுத்து விண்ணப்பிக்க கடைசி தேதி என்னைக்கு அப்படின்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணிக்குள்ளே விண்ணப்பிக்கணும். ஜூலை மாதம், அதாவது அடுத்த மாதம் ஏழாம் தேதிக்குள் ஏழாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளே விண்ணப்பிச்சு முடிச்சிடணும். ஓகே, இவ்வளோ தான். ஸோ அதிகபட்சமாக எவ்வளோ தகவல்கள் நம்ம வந்து கொடுக்க முடியுமோ அந்த தகவல்களை முழுமையாக கொடுத்துருக்கோம். மேலும் ஏதேனும் இதில் சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, அதுக்கான பதிலை வந்து கொடுக்குறேன். நீங்கள் விரும்பிய படிப்பை விரும்பிய கல்லூரியில் படித்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி.